Tamil Navalars சேனலின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க, இருக்கணுங்கிறது தான் என் பிரார்த்தனை. சரி, சாப்பாடுன்னு கொடுத்துருக்கோம் தலைப்பு இல்லையா? சாப்பாடுங்கிறது எல்லாருக்கும் எல்லோரும் செய்கிறது தான். ஆனால் சாப்பிடும்போது சாப்பாடை பற்றி நிறைய விஷயம் நமக்கு மறந்து போன விஷயம், நமக்கு தெரியாத விஷயமும் நிறையா இருக்குது. அதை சில இதை வந்து நினைவூட்ட தான் இந்த பதிவு. சரியா? சரி, இப்போ இப்போம்லாம் இன்னைய இன்றைய காலகட்டம்லாம் பார்த்திங்கன்னா வீட்டு சாப்பாட்டை விட ஹோட்டல் சாப்பாட்டு மீது ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்குது எல்லாருக்குமே இல்லையா? அதுவும் இல்லாமல் இப்போ எல்லாம் என்னென்னா ஹோட்டல் கூட போக தேவையில்லை, நேரடியாக ஆர்டர் பண்ணி வீட்டிலேருந்தே ஆர்டர் பண்ணி வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க, சாப்பிட்றோம் இல்லையா? சரி, ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிட்ணுங்கிறதுக்கு அப்படிங்கிற அவேர்னஸ் எல்லாருக்கும் இருக்கா இருக்குது. இருந்தாலும் சில நேரம் நம்ம வந்து சுவைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறோம், வேலையை மிச்சமே அப்படின்னு நினச்சி நம்ம வந்து கடைகளில் வாங்கி சாப்பிட்றோம். அதனால் என்ன ஆகுதுன்னா மருத்துவமனைகளை வந்து நோயாளிகள் கூட்டம் வந்து அலைமோதுகிறது. மருத்துவமனைகளெல்லாம் கூட்டம் கூட்டமான நோய் நோயாளிகள், அதுபோக விதவிதமான நோய்கள் புதுசு புதுசாக வருது. இதையெல்லாம் எப்படி சரி இதையெல்லாம் நாம் எப்படி தவிர்க்கலாம், அதுக்கு தான் இந்த பதிவு. சரியா? இப்போ நமக்கு அன்றைய காலகட்டத்தில் வந்து எல்லாத்துக்கும் ஒரு விதி ஒரு விதிமுறையெல்லாம் வச்சுருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்தில் வந்து உணவு வந்து உணவு சமைக்கிறத வந்து உணவு சமைப்பதாக இருக்கட்டும், உண்பதாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ஒரு வரைமுறை வச்சுருந்து அது அதுக்கு உட்பட்டு தான் எல்லோரும் இருந்தாங்க. அதனால தான் அந்த காலத்தில் அவ்வளோவா நோய் இல்லை, எல்லோரும் நூறு வயசு வரைக்கெல்லாம் இருந்தாங்க. தாம் உண்ணும் உணவில் அஞ்சு வகை தோஷங்கள் இருக்கதாக சொல்லி வைத்து விட்டு போயிருக்கின்றாங்க. அஞ்சு வகை தோஷம் இருக்கான். இந்த உணவு எப்படிலாம் இருந்தால் அந்த தோஷம் வருங்கிறதுக்கு இப்போ சொல்கிறேன் பாருங்கள். என்னென்ன அஞ்சு வகை தோஷம்னு முதல்ல சொல்லிடுறேன். அர்த்த தோஷம், நிமித்த தோஷம், ஸ்தான தோஷம், குணதோஷம், சமஸ் சம்ஸ்கார தோஷம் என்று அஞ்சு வகை இருக்குது. சரி, இப்போது நேர்மையற்ற வழியில் பொருளை சம்பாதிச்சு பணத்தை சம்பாதிச்சு அதில் வாங்கப்படும் பொருளை கொண்டு சாப்பாடு செய்கிறது, சமைச்சு அந்த சாப்பாடை நாம் சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து உணர்வுகள்லாம் மாறுபடுதான். தவறான தவறிய நெறி நெறி தவறிய உணர்வுகளை தான் நம்ம நம்ம வந்து நினைக்க தோணுமா நம்ம உடம்பு. இதுக்கு பேர் தான் அர்த்த தோஷம்னு சொன்னாங்க. உணவை வந்து அப்புறம் அடுத்தது பாருங்கள், உணவை சமைப்பவர்கள் அன்பில்லாதவர்களாகவும் ஒழுக்கம் இல்லாதவர்களாகவும் இருந்து அவங்க சமைச்ச சாப்பாடை நம்ம சாப்பிட்டா நமக்கு என்ன வருதுன்னா, அதுக்கு வந்து என்ன ஆயிரும்னா எந்த இதுவும் இல்லாமல், எந்த ஒரு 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 சுத்தமாக இல்லாமல் சமைச்சாங்கன்னா அதுக்கு தான் நிமித்த தோஷம்னு பேர். அந்த அது அந்த சாப்பாடை நம்ம சாப்பிட்டா நிமித்த தோஷம். சரி, உணவு சமைக்கும் இடத்துல வந்து வீண் விவாதங்கள், மனஸ்தாபங்கள் இதோடு அவங்க சமையல் பண்ணாங்கன்னா அந்த இடத்துல வந்து நல்ல அதிர்வுகள் இருக்காதாம். நல்ல அதிர்வுகள் இல்லாதனால என்ன செய்யும், அப்படிப்பட்ட உணவை நாம் உண்பு உண்ணும் உண்ணும்போது அதுக்கு பேர் ஸ்தான தோஷம்னு பேர். சரி, நம் உணவில் உள்ள பொருள்களுக்கு ஏற்ப நம் பண்பு மாறுதுன்னு சொல்லப்படுது. கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க அந்த காலத்திலேயே. சாத்வீகம் அமை சாத்வீகங்கிறது அமைதியையும், ராஜ ராஜசம்ங்கிறது கோபத்தையும், தாமசம்ங்கிறது சோம்பலையும் கொண்டு வரும்னு கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. இந்த நான் அந்த மூன்று வந்து நம்ம உணவை க சப் தப்பாக சரியான முறையில் மனது இல்லாமல் சரியான தூய்மை இல்லாத இடத்துல சமைக்கப்படும் சாப்பாடை சாப்பிடும் பொழுது நமக்கு இந்த மாதிரி சாத்விகம், ராஜசம், தாமாசம் அப்படின்னுங்கிறத வந்து தோ இதுக்கு பேர் குணதோஷம்னு சொல்லப்படுது. இந்த சாத்விகங்கிறது அமைதி, நல்ல சாப்பாடு சாப்பிடும்போது அமைதி ஏற்படுது இல்லையா? சரி, அப்புறம் அளவுக்கு அதிகமாக உணவை வேக வைப்பது, வறுப்பது, இந்த மாதிரி பழைய உணவை சாப்பிடுவது, இப்படியெல்லாம் இருந்தால் அதுக்கு பேர் சமஸ்கார தோஷம்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி உணவை நமக்கு உண்டா நமக்கு சமஸ்கார தோஷம் வருமா? சரி, இந்த அஞ்சு வகை தோஷங்களை தோஷங்கள் இல் இல்லாமல் எப்படி ஹோட்டல் சாப்பாடெலாம் நம்ம எதிர்பார்க்கவே முடியாது இல்லையா? இந்த எப்படினாலும் அவங்க எப்படி சமைக்கிறாங்க, எந்த மனநிலையில் சமைக்கிறாங்க, எந்த சூழ்நிலையில் சமைக்கிறாங்க, இதெல்லாம் இருக்குது. இப்படி என்ன தான் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலாக இருந்தாலும் சமைக்கிறவங்களுடைய மனசு வந்து நல்ல மனசு, நல்ல மன அப்பழுக்கு இல்லாமல் நல்லா சந்தோஷமாக இருந்தால் மட்டுமே அந்த உணவு நமக்கு நல்லதை செய்யும். இல்லைன்னா அது வந்து ஸ்தான தோஷத்தை நமக்கு கொண்டு வரும்னு சொல்லியிருக்காங்க. சரி சரி இப்போது இந்த மாதிரி உணவு எங்கே கிடைக்கும்? நம்ம வீட்டில் நம்ம அம்மா சமையல் பண்ணுறது, மனைவி சமையல் பண்ணுற, வீட்டு வீட் நம்ம வீட்டை பிளட் ரிலேஷன்ஸு, நம்ம வீட்டில் செய்யக்கூடிய அந்த சாப்பாடு மட்டுமே தயாரிக்கும் அந்த சத்தான நல்ல உணவு தான் நம் உடலுக்கு எந்த தோஷத்தையும் கொண்டு வராதாம். ஆரோக்கியத்தோடு நம்ம நீண்ட நாளாக நீண்ட காலம் வாழலாம். நமக்கு வந்து அந்த நோய் பயமே இல்லாமல் நல்லா சந்தோஷமாக ஆரோக்கியமாக, நோய் பயம் இல்லாமல் இருந்தால் மட்டுமே, நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம நம்ம வந்து நம்ம நினைத்ததை வாழ்க்கையில் சாதிக்க முடியும் இல்லையா? சுவர் இருந்தால் தான் சித்திரம் சொல்கிற மாதிரி. அதனால் இந்த உடலை நாம் பேண வேண்டும் என்றால் முடிந்தவரை வீட்டு சாப்பாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம சாப்பிடுவோம். வேறு தீராது வேறு வழி இல்லை அப்படின்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் உணவு ஹோட்டலில் போய் சாப்பிடணும் அப்படின்னு இருந்தால் பரவாயில்ல, ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிடணும். ஆனால் அதை முடிந்தவரை தவிர்க்க பார்ப்போம். தவிர்த்து நோயற்ற வாழ்வை வாழ்வோம் என்று கூறி மேலும் ஒரு நல்ல தலைப்போடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.